அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். யா அல்லாஹ், எங்களது தாய் தந்தையர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களது கணவன் அல்லது மனைவி, குழந்தைகள், சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், உலக முஸ்லிம்கள் அனைவரின் பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, வேண்டுமென்றோ திட்டமிட்டோ, மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ, ரகசியமாகவோ பரகசியமாகவோ, சிறிதோ பெரிதோ எப்பேற்பட்ட பாவங்களையும் உனது கருணை பார்வையில் மன்னித்து, மேலும் பாவங்கள் செய்யாதவாறு எங்கள் நப்சை பாதுகாப்பாயாக. மறுமை நாளில் எங்களை நல்லடியார்களின் கூட்டத்தில் சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எங்கள் உள்ளங்களை உன்மீது திறப்புவாயாக. கண்ணிமைக்கும் நொடிப்பொழுதில் கூட எங்களை விட்டு பிரிந்து எங்களை தனிமைப்படுத்தி விடாதே. யா அல்லாஹ், நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்கள் தேவைகளை நிறைவேற்றுவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்களிடம் துஆ செய்ய சொல்கின்றார்களோ அவர்களது ஹலாலான துஆக்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களது சொல்லாலோ செயலாலோ பிறர் மனதை கஷ்டம் கொடுத்திருந்தால் அதற்கு பகரமாக அவை அனைத்தையும் அவர்களுக்கு நன்மைகளாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எங்களது உறவுகளை கொண்டோ செல்வத்தை கொண்டோ எங்களை சோதித்து விடாதே. யா அல்லாஹ், உலக முஹ்மீன்கள் அனைவரையும் முடிவு நாள் வரை பாதுகாப்பாயாக. உனது மகத்துவம் தெரியாத மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கு நேரான ஹிதாயத்தை வழங்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கும் எங்களுடன் இருப்பவர்களுக்கும் பரக்கத் செய்வாயாக. நாங்கள் செல்லும் இடம் எங்கும் வெற்றியை தந்து எங்களது எதிரிகளை தோற்கடிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கும் அனைத்து வித கஷ்டங்களிலிருந்தும் வேதனையிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் விஷ ஜந்துக்களிலிருந்தும் அபாயங்களிலிருந்தும் இயற்கை சீரழிவிலிருந்தும் ஜின் மற்றும் ஷைத்தானின் கெட்ட ஊசலாட்டங்களிலிருந்தும் வறுமையிலிருந்தும் கடனிலிருந்தும் பலாய் முசீபத்துகளிலிருந்தும் எதிர்பாராத மரணத்திலிருந்தும் கந்திஷ்டியிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களது உணவும் உடையும் இருப்பிடமும் ஹலாலானவைகளாக தருவாயாக.
எங்களை உனக்கு நெருக்கமானவர்களாக, உனக்கு பிரியமானவர்களாக மாற்றுவாயாக. யா அல்லாஹ், மார்க்கத்துக்காக உயிரை இழக்கும் அளவுக்கு துணிவையும் மரணத் தருவாயில் கலிமாவையும் மொழிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், உலக முஹ்மீன்கள் அனைவரையும் தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருக்கத்தையும் எங்களுக்கு மறுமையில் வழங்குவாயாக. யா அல்லாஹ், எங்களை கபரின் அதாபிலிருந்து, நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் மேன்மையான சொர்க்கத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. யா அல்லாஹ், எங்களது ஹலாலான துஆக்களை கபூல் செய்வாயாக. ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய நல்லடியார்கள் கூட்டத்தில் நீ எங்களை சேர்த்தருள்வாயாக. யாதல் ஜலாலி வல் இக்ராம், கீர்த்தியும் சிறப்பும் மிக்கவனே, புகழுக்குரியவனே, உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. உன்னையே வணங்குகின்றேன், உன்னிடமே உதவியும் தேடுகின்றேன். யா அல்லாஹ், நீ நாடினால் ஒரு நொடியில் அத்தனையும் மாற்றக்கூடிய சக்தி மிக்கவனே, நீ நாடாமல் இந்த உலகில் ஒரு அணு கூட அசையாது. யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்களுடனும் சகோதர சகோதரிகளுடனும் புனிதமான கஹ்வாவை கண்களால் காணக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அத்தனை நிலைமைகளிலையும் சீராக்கி தருவாயாக. எங்களுடைய பரம்பரையே கஷ்டம், நோய் நொடிகள், முசீபத்துகளின்றி நிம்மதியாக வாழ வைப்பாயாக. எங்களுடைய கப்ரை விசாலமானதாகவும் ஒளிமயமானதாகவும் ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கப்ரு வேதனைகளை நீக்கி விடுவாயாக. நாவிலே களிமாவினை மொழிந்தவாறே வஃபாத்தாகக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய முடிவை நல்ல முடிவாக ஆக்கி அருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யுஷிஃபோன் வசலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.